Bavi Integrated Farm அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி லாஸ்ட் போஸ்ட்டில் நாம் சொல்லியிருந்தேங்க, இதே மாதிரி சேலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்முக்கு தலச்சேரி குட்டிகள் எடுத்துகிட்டு வரேன்ட்டு. இப்போ நம்ம நண்பர்கள் குழு வந்து இப்போ அங்கே இருக்காங்க. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா நம்ம நண்பரோட ஃபார்ம்லேருந்து குட்டியை வெயிட் போட்டு எடுத்துகிட்ருக்கோம். அனைத்து குட்டிகளுமே பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு கிலோவிலிருந்து பதினெட்டு பத்தொம்போது அந்த சைஸ்க்கு உள்ளே தான் இருக்குங்க. இருபது கிலோவில் எதுவும் இல்லை. அனைத்துமே பார்த்திங்கன்னா ஒரு மூணுலேருந்து மூன்றரை மாதத்து குட்டிங்க. தீனி நல்லா எடுக்க வச்சு பழக்கிட்டாங்க, நல்லா தீனி எடுத்துக்கும். மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு தலச்சேரி ஃபீமேல் கிட் இருக்குது. அதே மாதிரி ஒரு ஐ ஆறு மேல் கிட் இருக்குங்க. ஆறு மேல் கிட் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு கிலோலேருந்து ஒரு பதினெட்டு சைஸ்க்குள்ளே இருக்குது. வளர்த்துறதுக்கு ஆகிற மாதிரி சூப்பரான கிட்டாக இருக்குது. அதுபோக பார்த்தீங்கன்னா போயரில் ஒரு இரண்டு தோயர் போயர் குட்டிகள், இரண்டு கிடா குட்டிகள் இருக்குது. போயர் தலச்சேரி கிராஸில் இப்போ ஒரு மூணு இருக்குங்க. சோஜத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஃபீமேல் கிட்டு வந்து நல்லா பக்கா குவாலிட்டியில் இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா அது சைஸ் வந்து இது பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா, இது ரெண்டு சோஜித் கிட்டுமே பார்த்தீங்கன்னா பருவத்துக்கு வர ஸ்டேஜில் இருக்குது. ஒரு அஞ்சு அஞ்சரை மாதத்தில் இருக்குது. ஆனால் பருவத்தில் இருக்குதுங்க, கிடாய்க்கு விடல. அதுவாக பார்த்தீங்கன்னா பியூர் பிங்க்கில் ஒரு தலைச்சேரி போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, அது ஒன்று சேல்ஸுக்கு இருக்குது. அது ஒரு இருபத்தெட்டு கிலோ சைஸில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ப மினிமம் பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து மேக்ஸிமம் ஒரு பத்தொம்போது கிலோக்குள்ளே இருக்கிற குட்டிகள் தான் அதிகமாக இருக்குது. விருப்பம் இருக்கிற நண்பர்கள் வந்து டேரெக்டாக என் நம்பர் கான்டெக்ட் பண்ணலாம். இது வந்து ஈவினிங் நம்ம இடத்துக்கு வந்துடும். இப்போ சேலத்துலேருந்து வர்றப்போ நம்ம நண்பர்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டால் அங்கேயே இறக்கலாங்க. டிரான்ஸ்போர்ட் இல்லாமல் பண்ணிக்கலாம். நம்ம வர்ற தடை தாண்டி கொஞ்சம் எக்ஸஸாக போகிற அப்படி இருந்ததுன்னா அதுக்கு தனியாக ரெண்டல் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் இருக்கிற குட்டிகளையெல்லாம் புக் பண்ணுற அப்படி இருந்ததுன்னா nine eight four three one nine seven one four three இந்த நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. இல்லை நேரில் வந்து பார்க்குறோம் பார்த்து எடுக்கிறோம் அப்படின்னா தாராளமாக வந்து இருந்தால் எடுத்துக்கலாங்க. இருக்கக்கூடிய இடம் வந்து திருப்பூர் மாவட்டம் முத்தூர் முத்தூருக்கு அருகாமையில் மூத்தாம்பாளையம்ங்கிற ஊருக்கு பக்கத்தால் இருக்குங்க. நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா கெடா குட்டிகள் வளர்ப்புக்கு வேணும் அப்படின்ட்டு இருந்தீங்க. கெடா குட்டி வளர்ப்புக்கு வராப்பில் ஒரு ப பாஞ்சிலிருந்து பதினெட்டு கிலோ சைஸ்க்குள்ளே ஒரு அஞ்சு இருக்குது. போயரில் பார்த்தீங்கன்னா கம்மி விலையில் வேணும் அப்படின்ட்டு கேட்டிருந்தீங்க. ஒரு ஏழாயிரம் ஏழாயிரத்தி நூறுரூவா பட்ஜெட்டில் ஒரு ஃபீமேல் இருக்குது. அது போக சோஜத்தில் வந்து ஃபீமேல் வந்து ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா பட்ஜெட்டில் ஒன்று இருக்குங்க. விருப்பம் இருக்கிற நண்பர்கள் வந்து டேரெக்டாக என் நம்பர் கான்டெக்ட் பண்ணி மேலும் ஏதாவது தகவல் வேணாலும் தெரிஞ்சுக்கலாங்க.
இப்போ நம்ம பார்க்குற அனைத்துமே வந்து இப்போ நேரடியாக அங்கே எடுத்துகிட்டு இருக்கிறதுங்க. மேலும் ஏதாவது தகவல் வேணால் நம்பர் கான்டாக்ட் பண்ணி தெளிவாக கேட்டுக்கலாங்க. ரொம்ப நன்றிங்க.